இப்ப இழுக்கணும். நல்லா கரெக்டா கயிறு பிடிச்சுங்க. கயிறு உங்க சைடு வேணும்னா கொஞ்சம் சொல்லுங்க. 2, 4, 6, 8. கரெக்டா? கரெக்டா? ரெடியா இருக்கீங்களா? ரெடியா இருக்கீங்களா? வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணுங்க. சைடுல, சைடுல, சைடுல ஆம்பளைங்க கொஞ்சம் தள்ளி வாங்க. சைடுல கொஞ்சம் ஆம்பளை தள்ளி வாங்க. தள்ளி போங்க, தள்ளி போங்க. இன்னும் கொஞ்சம் தள்ளி போங்க. இன்னும் கொஞ்சம் தயவு செஞ்சு தள்ளி போங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளி போங்க. நீங்க தள்ளி போனா தான் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். கரெக்டா இருக்கும். ஓகேவா? தள்ளி போக சொல்லுங்கப்பா. எப்பா, கொஞ்சம் தள்ளி இருக்கிறது அவங்க இழுப்பாங்க. எப்படி? ஓகே, சரி சமமா. ஓகேவா? இந்த சென்டர் வச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக தான் இருக்கு. ஓகேவா? ஓகேவா? கொஞ்சம் தள்ளி போய்ங்க, அவங்க ரெடி சொல்லிடலாம். ஆமா, ஆம்பளைங்க யாரும் இழுக்க கூடாது. ஏய், நீ கீழே போடு. சும்மா தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காத. புடிச்சுங்க. கயிறு பிடிங்க, கீழே. கயிறு பிடிங்க. ஆள் கரெக்டா இருக்கு, ஆள் கரெக்டா இருக்கு, ஆள் கரெக்டா இருக்கு. ஒன். புடிச்சுங்க, புடிச்சுங்க. இது இல்ல, இல்ல, ஆள் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாது. ஆள் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாது. One, two, three. இல்லைங்க, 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 இல்லைங்க. அவ்வளவுதான், சாமி, இல்லைங்க, இல்லைங்க, யாரும் பார்க்கலாம். யாரும் பார்க்கலாம். இழுத்துருங்க, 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 இழுத்துருங்க. இல்லைங்க, இல்லைங்க. யாரும் பக்கத்துல இருக்கக்கூடாது. யாரும் பக்கத்துல இருக்கக்கூடாது. வீரர்கள் யாரும் இல்லைங்க. வீரர்கள் யாரும் இல்லைங்க. வீரர்கள் யாரும் இல்லைங்க. வாங்க, வாங்க. வாங்க. யாரும் பக்கத்துல இருக்கக்கூடாது. யாரும் பக்கத்துல இருக்கக்கூடாது. அவ்வளவுதான்.